Sixth ஹிஸ்ட்ரியில் இருக்க ஸ்கூல் புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டேர்ம் த்ரீல இருக்க யூனிட் ஒன் பண்டைக்கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சேரன் செங்குட்டுவன் தான் வந்துட்டு அறிமுகம் செஞ்சிருப்பார். இவர் தான் வந்து சிலப்பதிகார கதையில் வர கண்ணகிக்கு வந்துட்டு இமயமலையிலிருந்து கற்களை வந்து கொண்டு வந்து சிலை வச்சிருப்பார். இவரோட சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகள். கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்க காலத்தில் வந்து மூவேந்தர்களாகிய சேரர், சோழர், பாண்டியர் இவங்க மூணு பேரும் தான் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. பல்லவர் வந்துட்டு ஆட்சி செஞ்சிருக்க மாட்டாங்க. பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்க காலத்தை வந்து சங்க காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் சங்க காலங்கள் வந்து இருந்திருக்கும். அது அந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் சங்ககாலம் வந்து சரிய தொடங்கியிருக்கும். அதுக்கப்புறம் தான் களப்பிரர்கள் வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க வந்து ரெண்டரை நூற்றாண்டு வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரு தான் வந்து மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு. இந்த ஊரை வந்து மூன்று பிரிவாக பிரிச்சிருந்தாங்க. ஒன்று என்னென்னா பேரூர், இன்னொன்று சிற்றூர், இன்னொன்று வந்துட்டு மூதூர். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாதுன்னு கேட்டிருக்காங்க. வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல் தான் அவங்களோட தொழிலாக இருந்துச்சு. குறிஞ்சி நிலப்பகுதினாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், மலையும் மலை சார்ந்த இடம் தான் வந்துட்டு குறிஞ்சி. இதோட கடவுள் என் யாருன்னு பார்த்தோம்னா முருகன் தான் வந்து குறிஞ்சி நில மக்களோட கடவுளாக இருந்தார். மக்கள் மக்களை என்னன்னு சொன்னாங்கன்னா குறவர் குறத்தியர் அப்படின்றதான் குறிஞ்சி நிலப்பகுதிகளோட மக்கள். சரியான விடையை செய்யவும். கூற்று: புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. இது சரி. காரணம், சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும் கொடுத்துருக்காங்க. இதுவும் சரி. செகண்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. கரிகாலன் அப்படின்றவர் தஞ்சாவூரில் இருக்க வெண்ணி அப்படின்ற இடத்துல தான் வந்துட்டு சோழர், பாண்டியர் மற்றும் அவங்களோட சேர்ந்த பதினோரு வேளிர் கூட்டுப்படைகளை வந்து தோற்கடிச்சிருப்பார். பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன கொடுத்துருக்காங்க. இது சரி. சங்ககாலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஏன்னா இலக்கிய வடிவமான செய்யுள் வடிவத்தில் தான் வந்துட்டு இருக்கும். அப்போ சரியானது அல்ல இதுன்னு பார்த்தோன்னா ஒன்று மற்றும் மூன்று. பண்டைக்கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறுவரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது அப்படின்னு கூட்டிருக்கா கொடு கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா ஒட்டுமொத்த பிரிவையும் ஒட்டுமொத்த ஆட்சி இதையும் என்னன்னு சொல்கிறோன்னா மண்டலம் சொல்கிறோம். இந்த மண்டலம் தான் நாடாக பிரியும். இந்த நாடோட பிரிவு தான் வந்துட்டு கூற்றம். இந்த கூற்றோட பிரிவாக தான் ஊர் வந்து இருந்தது.
அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக. சேரர் அப்படின்னு பார்த்தோன்னா வில் அம்பும் அவங்களோட தான் இருந்தது. சேரரோட மாலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பனம்பூ மாலை தான் அவங்களோட தான் இருந்தது. இவங்களோட துறைமுகம் அப்படின்னு பார்த்தோன்னா முசிறியும் தொண்டியும் தான் துறைமுகம். தலைநகர் என்னன்னு பார்த்தோன்னா வஞ்சி தான் இவங்களோட தலைநகராக இருந்தது. சோழர் வந்து புலி. இவங்களோட தலைநகர் என்னன்னு பார்த்தோன்னா உறையூர், இவங்க புகார் நகரம். துறைமுகமும் என்னன்னு பார்த்தோன்னா துகா புகார் தான் வந்துட்டு அவங்களோட துறைமுகமாக இருந்துச்சு. இவங்களோட மாலை என்னன்னு பார்த்தோன்னா அத்திப்பூ மாலை தான் சோழர்களோட மாலையாக இருந்தது. பாண்டியர் என்னன்னு பார்த்தோன்னா இரண்டு மீன்கள். இவங்களோட தலைநகர் எதுனா மதுரை. துறைமுகம் வந்துட்டு கொற்கை. இவங்களோட பூ என்னன்னு பார்த்தோன்னா வேப்பம்பூ மாலை. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் யாருன்னு கேட் கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்த மாதிரி கரிகாலன் தான் வந்துட்டு தஞ்சாவூரில் இருக்க வெண்ணி அப்படின்ற இடத்துல வந்து சோழர் பாண்டியர் அவங்கள வந்து தோற்கடிச்சிருப்பார். சங்க காலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் தான் வந்துட்டு தம் பழமையான இலக்கண நூல். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை டேஸ் கட்டினார்னு கொடுத்துருக்காங்க. கரிகாலன் தான் வந்துட்டு கட்டியிருப்பார். இவர் தான் சோழ அரசர்களை மிகவும் புகழ்பெற்ற மன்னர். இவர் க கல்லணை கட்டினது மூலமாக அறுபத்தி ஒம்போதாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்துட்டு நீர்ப்பாசன வசதியை வந்து பெற்றிருக்கும். படைத்தலைவர் டேஸ் என அழைக்கப்பட்டார். படைத்தலைவர் வந்து தானை தலைவன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். சங்க காலத்தில் இருந்த இராணுவ படைகள் வந்துட்டு நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று என்னன்னு பார்த்தோன்னா காலாட்படை, இன்னொன்று குதிரைப்படை, அடுத்து யானைப்படை, இன்னொன்று தேர்ப்படை. நிலவரி டேஸ் என அழைக்கப்பட்டது. நிலவரியை வந்து இறை அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இதுதான் சங்க காலத்தில் நிலவரி தான் வந்துட்டு முக்கிய ஆதாரமாக இருந்துச்சு. இது தவிர்த்து என்னென்ன வரி வசூலிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சுங்க வரி வசூலிச்சாங்க, கப்பம், தண்டம் இதெல்லாம் வந்துட்டு வசூலிச்சாங்க. இதன் மூலமாகவும் அவங்க வசூல் செஞ்சாங்க. சரியா தவறா? சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டாருன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. பாடல்களை பாடுவோர் என் அப்படி என்னன்னு அழைச்சாங்கன்னா பாணர், விரலியர் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. நடனம் ஆடுறவங்கள என்னன்னு அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கணிகையர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இந்த பாடல்கள் ஏ ஏழு சுரங்களையும் தெரிஞ்ச கரிகாலனை வந்து என்னன்னு சொல்லி அழைச்சாங்கன்னா ஏழிசை வல்லான் அப்படின்னு சொல்லி கரிகாலனை வந்து அழைச்சிருப்பாங்க. சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. சங்க காலத்தில் வந்து சாதியை வந்து சாதியை பின்பற்றி இருக்க மாட்டாங்க. கிழார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார்னு கொடுத்துருக்காங்க. இது சரி. மூவேந்தர்களாகிய சேர, சோழர், பாண்டியர்கள் தவிர குறுநில மன்னர்களும் வந்துட்டு சங்க காலத்தை ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அதில் முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தோன்னா ஆய், வேளிர், கிழார் இவங்க தான் வந்துட்டு ஆட்சி செஞ்சுருப்பாங்க.
புகார் என்பது நகரங்களின் பொதுவான பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. நகரங்களில் துறைமுகத்தோட பொதுவான பெயர் தான் புகார். கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டனன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து நெய்தல். மருதம் என்னன்னு பார்த்தோம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். பொறுத்துக. தென்னர் அப்படின்றது மூவேந்தர்களில் வந்துட்டு ஒரு சில குறிப்பிட்ட பேர்களால் பட்டம் சூட்டி கொள்வாங்க. நம்ம சேரர்களை பார்த்தோம்னா வந்துட்டு ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை இது இந்த பெயர்களெல்லாம் வந்துட்டு அழைச்சாங்க. சோழர்களை என்னன்னு சொல்லி அழைச்சாங்கன்னு பார்த்தோம்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டியர்களை வந்துட்டு மாறன், வழுதி, செழியன், தென்னர் இந்த மாதிரி அழைச்சாங்க. இப்போ தென்னர் நம்ம பார்த்தோம்னா பாண்டியர், வானவர் அப்படின்றது சேரர்கள், சென்னி அப்படின்றது சோழர். அதியமான் வந்து வேளிர், குறுநில மன்னர்களில் வேளிர்லேருந்து அதியமான் வந்துட்டு புகழ் பெற்றவர். பழந்தமிழ் காப்பியங்கள் இரண்டினை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் நமக்கு காப்பியங்கள் தான். அரசருக்கு உதவிய இரண்டு குழுக்களின் பெயர்களை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐம்பெருங்குழுவும் எண்பேராயம் அப்படின்ற குழுவும் தான் வந்துட்டு அரசருக்கு வந்துட்டு உதவி இருக்கும். ஐம்பெருங்குழுவில் ஐந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. எண்பேராயம்ல வந்து எட்டு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. சங்ககாலத்து பெண்பார் புலவர்கள் இருவரின் பெயர்களை கூறுகன்னு கொடுத்துருக்காங்க. ஔவையார், வெள்ளி வீதியார், ஆதிமந்தையார் இவங்க எல்லாமே வந்துட்டு சங்ககாலத்து பெண்பார் புலவர்கள் தான். சங்ககாலத்து மூன்று முக்கிய துறைமுகங்களின் பெயர்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முசிறி, புகார், பூம்புகார், அப்புறம் கொற்கை இது எல்லாமே வந்துட்டு சங்க காலத்தில் புகழ் பெற்றதாக இருந்தது. முத்தமிழில் எவையெல்லாம் அடங்கும்? முத்தமிழ்ன்றது இயல், இசை, நாடகம். சிலப்பதிகாரம் டேஸால் எழுதப்பட்டது. சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகளால் தான் எழுதப்பட்டிருக்கும். எந்த பாண்டிய அரசனோடு தலையாலங்கானம் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியன் தான் வந்துட்டு சேரர், சோழர் அவங்களோட சேர்ந்த ஐந்து கூ வேளிர்கள் இவங்க எல்லாரையும் சேர்த்த கூட்டுப்படைகளை வந்துட்டு தலையாலங்கானம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு தோற்கடிச்சிருப்பார். எந்த திணை மென்புலம் என்றழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மென்புலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நன்செய் தான் வந்துட்டு மென்புலம். இது மருத நிலத்துல தான் வந்துட்டு இருந்திருக்கும். இங்கே வந்து கரும்பு, நெல் இதெல்லாம் விளைவிச்சிருப்பாங்க. துறைமுகங்களில் இருந்த ஒளிவிளக்கு கோபுரங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலங்கரை இலங்குச்சுடர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கும்.